அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் திடீரென்று என்றும் இல்லாத அளவு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தான் ஈரான் மீது சில நாட்களில் அமெரிக்கா போரை தொடங்கலாம். இது தொன்னூறு சதவீதம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த போர் பல வாரங்கள் வரை நீடிக்கும் என்றும் திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகி உள்ளது. இருநாடுகள் இடையே அணுசக்தி ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வந்தாலும் கூட விரைவில் பெரிய போர் வெடிக்க உள்ளது. இதற்கு அண்டை நாடான இஸ்ரேல் தயாராகி வருவதாக வெள்ளை மாளிகை அதிகாரி கூறியதாக அக்சியோஸ் செய்தி நிறுவனம் பரபரப்பான தகவலை வெளியிட்டுள்ளது இன்று. இது தொடர்பாக ஆக்சியோஸ் ஈரான் அமெரிக்கா இடையேயான பதற்றம் பற்றி வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் விளக்கம் அளித்துள்ளார். அந்த செய்தியில், வரும் நாட்களில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு தொன்னூறு சதவீதம் வரை உள்ளது. இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களில் தொடங்கலாம். ஈரான் மீது போர் தொடங்கப்பட்டால் அது உடனடியாக முடிவுக்கு வராது. இந்த இராணுவ நடவடிக்கை பல வாரங்கள் நீடிக்கும். மேலும் எங்கு வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம். இதனால் இந்த போர் எளிதில் முடிவுக்கு வராது. இந்த இராணுவ நடவடிக்கை இஸ்ரேலுடன் சேர்ந்து நடத்தப்பட வாய்ப்புள்ளது. மேலும் கடந்த ஆண்டு அமெரிக்கா இஸ்ரேல் சேர்ந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. இது பன்னிரண்டு நாட்கள் வரை நீடித்தது. ஆனால் தற்போது போர் வெடிக்கும் பட்சத்தில் அது கடந்த ஆண்டை விட பெரிய அளவில் இருக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதுபற்றி இஸ்ரேல் உளவுத்துறை தலைவர் அமோஸ் யாட்லின் தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருக்கிறோம். வல்லரசு நாடாக இருக்கும் அமெரிக்கா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சில நாட்களில் போருக்கு செல்லாது என்பதை நான் கூறுகிறேன். ஏனென்றால் பேச்சுவார்த்தைக்கு வழி இருக்கிறது. அது நடக்காத பட்சத்தில் தான் போர் தொடங்குவார்கள். இதுபற்றி இஸ்ரேல் நாட்டின் இராணுவ முன்னாள் உளவுத்துறை தலைவர் அமோஸ் யாட்லின் தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருக்கிறோம். வல்லரசு நாடாக இருக்கும் அமெரிக்கா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சில நாட்களில் போருக்கு செல்லாது என்பதை நான் கூறுகிறேன். ஏனென்றால் பேச்சுவார்த்தைக்கு வழி இருக்கிறது. அது நடக்காத பட்சத்தில் தான் போர் தொடங்குவார்கள். ஈரான் விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சலித்து போய்விட்டார் என்று அவரது ஆலோசகர் ஒருவர் தெரிவித்தார். ஈரானுடன் போர் புரிய வேண்டாம் என்று சிலர் எச்சரிக்கின்றனர். இருப்பினும் அடுத்த சில நாட்களில் நேரடி இராணுவ நடவடிக்கையை நாம் காண தொன்னூறு சதவீதம் வரை வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். இதன் மூலம் அடுத்த சில நாட்களில் ஈரான் அமெரிக்கா இடையே போர் வெடிக்கும். ஈரானை போல் இஸ்ரேலும் மத்திய கிழக்கு நாடாக உள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் நெருங்கிய நட்பு நாடுகள். அதேவேளையில் ஈரானும் இஸ்ரேல் இடையே மோதல் உள்ளது.
இதனால் அமெரிக்கா தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் குறிவைக்கலாம். இதனால் இஸ்ரேலும் அமெரிக்காவுடன் சேர்ந்து ஈரானை தாக்கலாம். இதனால் வான்வெளி பயணம் ஆபத்து நிறைந்ததாக இருக்கும். எனவே விமான பயணத்தை வார இறுதியில் தவிர்ப்பேன் என்பதை இஸ்ரேல் இராணுவத்தின் முன்னாள் உளவுத்துறை தலைவர் அமோஸ் யாட்லின் வெளிப்படுத்தி உள்ளார்.